ராம் ராம். ஓம் தேவ்யை நமக. ஆடி மாதம் முழுவதுமே அம்மனை வழிபட்டு வேண்டிய வரங்களை பெறுவதற்கு ஏற்ற காலமாகும். ஆடி மாதத்தில் வரும் சில குறிப்பிட்ட நாட்களில் அம்மனை வழிபடுவதால் மிக அதிகமான பலன்களை பெற முடியும். அப்படி ஆடி மாதத்தில் நம்முடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் அனைத்தும் தீருவதற்காக வழிபட வேண்டிய முக்கியமான ஒரு நாள் ஆடி வெள்ளி ஆகும். ஆடி மாதத்தில் வரும் ஐந்து வெள்ளிக்கிழமைகளும் ஒவ்வொரு விதத்தில் தனிச்சிறப்பு பெற்றவை. ஆடி மாதத்தின் முதல் விசேஷமாக வரும் ஆடி முதல் வெள்ளிக்கிழமை இந்த ஆண்டு பிரதோஷத்துடன் இணைந்து வருவதால் தவறவிடக்கூடாத மிக முக்கியமான நாளாக கருதப்படுகிறது. பொதுவாக வெள்ளிக்கிழமை என்பது பராசக்திக்கும் மகாலட்சுமிக்கும் ஏற்ற வழிபாட்டு நாளாகும். மிகவும் மங்களகரமான நாளாகவும் கருதப்படுகிறது. அதிலும் அம்மனுக்குரிய ஆடி மாதத்தில் வரும்போது வெள்ளிக்கிழமைகள் கூடுதல் சிறப்பு பெறுகின்றன. இந்த ஆண்டு ஆடி மாதத்தின் முதல் விசேஷமே ஆடி வெள்ளியாக வருகிறது. அதிலும் சிவபெருமானுக்குரிய சுக்கிரவார பிரதோஷத்தன்று ஆடி வெள்ளியும் இணைந்து வருவதால் மிக முக்கியமான நாளாக கருதப்படுகிறது. இது சிவனின் அருளையும் அம்பாளின் அருளையும் இணைந்தே பெறும் மிக முக்கியமான நாளாக கருதப்படுகிறது. ஆண்டுக்கு ஒரு முறையாவது அவரவர் தம் குலதெய்வ வழிபாடு செய்ய வேண்டியது அவசியம். ஆடி மாதத்தில் தங்களின் குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்ள மிகவும் விசேஷமான பலன்கள் கிடைக்கும். ஆடி வெள்ளி அன்று நாம் வழிபாடு செய்யும் தெய்வத்தின் அனுகிரகம் கிடைக்க வேண்டுமென்றால் அதற்கு அவரவர் குலதெய்வ வழிபாடு மிகவும் அவசியம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. Shankar Thiagarajan.